Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட ரெசிப்பியில் khola mean வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியாக, டேஸ்டியாக, கிறிஸ்பியாக, ஹெம்மியாக இன்றைக்கி வந்து காரசாரமாக வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து செய்முறைக்கு போயிடலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோலா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேங்க. தண்ணியை வடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் இந்த மீனை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மீனை சேர்த்துட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன மசாலான்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி வச்சுருக்கேன், மிளகாய்த்தூள். 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு லெமனை வந்து கட் பண்ணி அரை லெமனாக வந்து நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. நம்ம இப்போது வந்து லெமன் வந்து சேர்த்துட்டு செஞ்சோம்னா நமக்கு வந்து டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா புளிப்பாக காரசாரமாக இருக்கும். அரை லெமன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து 1 ஸ்பூன் வந்து நான் வந்து பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது ஒரு ஸ்பூன் வந்து பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பேஸ்ட்டு, ரெண்டுத்தையும் இப்போ வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம நல்லா அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி விட போகிறேன். இப்போ தண்ணி விட்டு நம்ம வந்து அப்படியே திரும்பவும் வந்து நல்லா பிணைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து மசாலா வந்து மீனோட ஒட்டாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் வந்து சேர்த்தோம்னா அந்த மசாலாலாம் உள்ளே போயிட்டு இறங்கும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நமக்கு வந்து இந்த மீன் வந்து அதுக்குள்ளே நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா அதுக்குள்ளே போயிட்டு இறங்கி நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ கொஞ்சமாக நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மேலே வந்து அந்த மசாலாலாம் வந்து நல்லா ஒட்டி நம்ம வெந்து வரும்போது நமக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. நமக்கு ஊறினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான ஆயில் வந்து சேர்த்துடலாங்க. எண்ணெயை வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து 10 நிமிஷம் இப்போ ஆயிடுச்சு. நல்லாவே வந்து ஃபுல்லாக அதுக்குள்ளே நல்லா ஊறி இருக்கும். இப்போ அடுத்து வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு துண்டுகளாக வந்து இந்த மீனெல்லாம் இதோட எண்ணெயோடு நம்ம வந்து சேர்த்துடலாங்க. சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சோம்னா நமக்கு வந்து ஈவனாக வந்து கரெக்டாக வெந்து வரும். இப்போ மீனெல்லாம் ஃபுல்லாத்தையும் இதில் நாம் சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்ட பிறகு நம்ம வந்து சிம்மில் வச்சு கொஞ்சமாக அப்படியே என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒரு மூடி ஒன்று மேலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம செய்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வந்து குக் ஆயிரும். அதனால் நான் வந்து மூடி போட்டு இடையில இடையில திறந்து பாருங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க, மூடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கீழே இருக்கிற மீன் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு வெந்துடும். மேலே இருக்கும் நம்ம மூடி போடுறதுனால மேலேயும் நமக்கு வந்து சீக்கிரமாக அது குக் ஆயிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழ் வந்து வெந்துருச்சு. நான் அடுத்து திருப்பி விட்டுட்டேன். அடுத்து என்ன பண்ண போகிறேன், திரும்பியும் வந்து மூடியை போட்டு நான் லைட்டாக வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும்னு விட போகிறேங்க. சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு மூடி போட்டு வேக வைக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வந்து குக் ஆயிரும். இப்போ மீன் வந்து நல்லாவே ரெண்டு பக்கமும் நல்லாவே மொறு மொறு நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ அடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மீனை வந்துட்டு நாம் இந்த எண்ணெயிலே தான் போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மீனை இந்த எண்ணெயோடு சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா விடலை, இதே எண்ணெயில் தான் விடுறேன். உங்களுக்கு தேவைப்படாது, தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் தாராளமாக வந்து பொரிச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் ஃபுல்லாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் லைட்டாக விட்டு விட்டு பொரிச்சு எடுக்கலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் போட்டு பொரிக்கிறதுனால நமக்கு நல்லாவே சீக்கிரம் பொறு மொறு மொறு நல்லா சூப்பராக நமக்கு வெந்து வரும். இப்போ திரும்பவும் வந்து மூடி போட்டுக்கிறேங்க. மூடி போட்டு திரும்ப எடுத்துகிட்டு திரும்ப இடையில வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிற மீன் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ அடியில் இருக்கிற மீனையும் நல்லா திருப்பி விட்டு நாம் வந்து இந்த மீனையும் வந்து செகண்டு போட்ட மீன் இதையும் நல்லா வந்துட்டு வேகட்டும். இப்போ ஃபுல்லாமே வந்து திருப்பி விட்டாச்சு. அடுத்து திரும்பவும் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு திரும்ப பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த மசாலாலாம் ஏன் நம்ம மூடி போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு மசாலா வந்து சைடில் இந்த ஓரம் பாரம்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து குக் ஆகணுன்றதுக்காக தான் நான் மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு காமிச்சேன். இந்த மாதிரி நமக்கு மூடி போட்டு வேக வைக்கிறதுனால மசாலா வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் போயிருங்க. நல்லா இடையில இருக்கிற மசாலா, மீன் மேலே இருக்கிற மசாலா நல்லா ஒட்டி வெந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு வந்து மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நல்லாவே வெந்துருச்சு. அப்படியே இதை ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா மொறு மொறுன்னு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க அந்த மீனை. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மீன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வெந்திருக்கு. மசாலாலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதுலேயே நமக்கு அந்த போட்ட மசாலா எல்லாமும் நல்லா இறங்கிடுச்சு. நல்லா காரசாரமாக புளிப்பாக நல்லா உப்பு நல்லா இறங்கி சூப்பரான ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கோலா மீனை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த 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 மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பபாய் ஃப்ரெண்ட்.